ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, உபாகமின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 18வது வசனம். செபுலோனை குறித்து, செபுலோனே, நீ வெளியே புறப்பட்டு போகையிலும், இசக்காரே, நீ உன் கூடாரங்கள் தங்குகையிலும் சந்தோஷமாயிரு என்று சொல்லி. செபுலோனே, நீ வெளியே புறப்பட்டு போகும்போது, இசக்காரே, நீ கூடாரங்களில் தங்கியிருக்கும் பொழுதும் சந்தோஷமாயிரு என்று சொல்லி. இன்றைக்கு நான் போகிற காரியங்கள் எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி விசனப்பட வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் ஏறெடுக்கிற காரியங்களிலே ஜெயம் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லி நீ கலங்க வேண்டாம். வெளியே புறப்பட்டு போகிறவர்கள் தங்கள் காரியங்களுக்காக போகிறார்கள். செபுலோன் இசக்காரை குறித்து ஆண்டவர் சொல்ற, நீ உன் கூடாரங்களில் தங்கியிருக்கும் போது வீட்டில் இருந்து கொண்டு நீ புலம்ப வேண்டாம், சந்தோஷமாயிரு. அல்லேலூயா. சந்தோஷமாயிரு. நீ எங்கே இருந்தாலும் மனமகிழ்ச்சியோடு கூட சந்தோஷமாயிரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். வீட்டில் இருக்கிற நீ என் அன்பு தேவ பிள்ளையே, எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு, மார்த்தாளைப் போல பற்பல வேலைகளை செய்து கொண்டு இராதபடிக்கு, மரியாளைப் போல அவர் பாதபடியிலே காத்திரு. தேவ சமூகத்துக்குள்ளாக உன் கூடாரங்களிலே அவரை நோக்கி பார்த்து கொண்டிரு. அவர் உன் காரியங்களை வாய்க்க செய்வார். உன் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். உன் வாழ்க்கையிலே அற்புதங்களை கர்த்தர் கொண்டு வருவார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு வீட்டிற்குள்ளாக இருந்தாலும் விசனம்தான், வெளியிலே போனாலும் விசனம்தான். வீட்டிலே இருக்க முடியல, அதனால் வெளியே கொஞ்ச நேரம் போயிட்டு வருவோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வருவோம், அது பீச்சுக்கு போயிட்டு வருவோம், பார்க்குக்கு போயிட்டு வருவோம், ஷாப்பிங் போயிட்டு வருவோம் அப்படி என்ற பல விதத்திலே நீங்கள் போனாலும் விசனம் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் நம்மை பார்த்து, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாயிரு, உன் சந்தோஷம் மிகுதியாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். விசனப்படுகிறதுனால் ஒரு முழம் எவன் தன் சரீரத்திலே கூட்ட முடியும், குறைக்க முடியும்? சரீரம்தான் பலனற்று போகும். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு அவர் யெகோவா ஈரே, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவன் என்பதை விசுவாசித்து நீ போகிற காரியங்களிலும் நீ இருக்கிற இடங்களிலும் நம்பிக்கையோடு கூட நீ சந்தோஷமாய் இரு என்று சொல்லி கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவன் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். தேவன் உங்களுடைய துயரங்களை, உங்களுடைய சஞ்சலங்களை மாற்றி உன்னை சந்தோஷப்படுத்த இயேசு போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது என்று சொன்னால், நீ இவ்வளவு காலமாய் விசனப்பட்டு கொண்டிருந்ததை கர்த்தர் அறிகிறார். இவ்வளவு காலமாய் நீ அவிசுவாசமாய் இருந்ததை கர்த்தர் அறிகிறார். இவ்வளவு காலமாக என் அன்பு தேவ பிள்ளையே, நடக்கல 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 என்று சொல்லி உன் வாயாலேயே உன் காரியங்களை கெடுத்து கொண்டு இருந்ததை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகையால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ போகிற இடத்திலும் இருக்கிற இடத்திலும் சந்தோஷமாயிரு. நீ சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் கர்த்தர் விரும்புகிறார். நீயும் நானும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரங்களிலும் நீ சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய விருப்பம். நீ துக்கமாக இருந்தால் பிசாசு சந்தோஷப்படுவான். நீ சந்தோஷமாக இருந்தால் பிசாசு வெட்கப்படுவான். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் பிசாசுக்கு நீ இடம் கொடுக்காதபடி, நீ துக்க முகத்தோடு கூட உட்காந்துட்டு புலம்பும் போது பிசாசு ரொம்ப சந்தோஷம் அடைவான். ஆனால் நீ சந்தோஷித்து கெம்பீரிக்கும் பொழுது அவன் துக்கம் அடைவான். ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், சத்துருக்கு இடம் கொடாதிருங்கள். காரணம், என் அன்பு தேவ பிள்ளையே, அவனை நான் ஜெயித்தேன். ஜெயக்கிறிஸ்து நான் உன் கூட இருக்கிறேன். ஆகையால் சோர்ந்து போக வேண்டாம், சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி மறுபடி மறுபடியும் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய சந்தோஷம் மிகுதியாக இருக்கும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். சுவாமி, இதோ ஆண்டவரே, இந்த வாரத்தின் ஆண்டவரே, இந்த ரெண்டாவது நாளிலே ஆண்டவரே, பிள்ளைகள் புறப்பட்டு போகிற காரியங்களிலே, வீட்டில் இருந்தும் செய்கிற காரியங்களிலே, எல்லாவற்றிலும் கர்த்தர் மனமகிழ்ச்சியான ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் நீங்க கட்டளையிடும்படியா செபிக்கிற சுவாமி. எல்லா தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் போகிற காரியங்களிலே காணப்படுகிற தடைகள் உடைக்கப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, காரியங்கள் வாய்க்கப்படும்படியா செபிக்கிறேன். வீட்டிலிருந்து ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய சந்தோஷத்தை கர்த்தர் மிகுதிப்படுத்துவீராக. மிகுதியாய் கர்த்தர் எங்கள் சந்தோஷத்தை உண்டாக்குவீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். விசேஷம் அந்த ஆண்டவரே, டெய்லி நீ நேயர்கள் ஆண்டவரே, அமாவாசை விடுதலை செப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மிகுதியாக இருக்கட்டும், பொங்கி வழியட்டும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். இந்த நாளில் வருகிற எல்லா விண்ணப்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கேட்டு ஆண்டவரே, விண்ணப்பத்தை கொடுக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கர்த்தர் நீர் அளவில்லாமல் ஆண்டவரை கொடுத்து வழிநடத்த முடியாது செபிக்கிறேன். இயேசு சுவாமி, நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.